அப்பாயின்மெண்ட் கிடைத்தது. பிரதமர் மோடியை இன்று மாலை சந்திக்கிறார் மு.க. ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. பஹல்காம் சம்பவம் india முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக அந்த தீவிரவாத தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களை இந்துக்களா முஸ்லிம்களா என்பதை ஆராய்ந்து இந்த ஆண்களின் உயிரை தீவிரவாதிகள் பறித்ததால் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்து பெண்கள் நெற்றியில் வைக்கக்கூடிய சிந்தூர் என்கிற குங்குமத்தின் பெயரிலேயே ஆபரேஷன் சிந்தூரை நடத்தினார் பிரதமர் modi. குறிப்பாக pakisthan இல் உள்ள 9 தீவிரவாத முகாம்களை தாக்கி அழிக்க 2 பெண் வீராங்கனைகளையே பயன்படுத்தினார். இப்படி pakisthan தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுத்த பிரதமர் modi வருகிற 30ஆம் தேதி கான்பூர் செல்கிறார். அப்போது பஹல்காம் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட லக்னோவைச் சேர்ந்த சோபம் திவேதி என்பவரின் குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறுகிறார். இவர் தனது மனைவி மற்றும் சகோதரி கண் முன்னையே தலையில் சுடப்பட்டு கொல்லப்பட்டார். இதன் காரணமாகவே அந்த மாநிலத்துக்கு தான் செல்லும் போது அந்த குடும்பத்தாரை சந்தித்து பிரதமர் modi ஆறுதல் கூறுகிறார். இது மட்டுமின்றி இந்த பஹல்காம் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட 26 பேரின் குடும்பத்திற்கும் அடுத்தடுத்து பிரதமர் modi நேரில் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறவும் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இன்று டெல்லியில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்றுள்ள மு.க. ஸ்டாலின் பிரதமர் மோடியை எப்படியாவது சந்திக்க வேண்டும் என்று தொடர்ந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு வந்தார். அந்த வகையில் இன்று மாலை 4:10 மணி அளவில் அவரை சந்திப்பதற்கு மு.க. ஸ்டாலின் அப்பாயின்மெண்ட் கிடைத்துள்ளது. அதன் காரணமாக நிதி ஆயோக் கூட்டத்தின் இடைப்பட்ட நேரத்தில் பிரதமர் மோடியை சந்திப்பதற்கு திட்டமிட்டுள்ளார் மு.க. ஸ்டாலின். குறிப்பாக பிரதமர் modi Pamban பாலத்தை திறந்து வைப்பதற்கு தமிழகம் வந்தபோது மு.க. ஸ்டாலின் அவரை சந்திப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவே ஊட்டியில் வேறொரு நிகழ்ச்சியை அன்றைய தினம் நடத்தினார். என்றாலும் பிரதமர் மோடியை பொறுத்தவரை நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த மு.க. ஸ்டாலினை தான் ஏன் சந்திக்க வேண்டும் என்று நினைக்காமல் ஒரு மாநில முதலமைச்சர் தன்னை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்கும் போது அதை தவிர்க்கக்கூடாது என்பதற்காக அப்பாயின்மெண்ட் கொடுத்துள்ளார். அந்த வகையில் இன்று மாலை 4:10 மணிக்கு பிரதமர் modi மு.க. ஸ்டாலின் சந்திப்பு டெல்லியில் நடைபெறுகிறது. அடுத்த செய்தி. தமிழக மக்களின் வயிற்றில் அடித்து 5000 கோடி சுருட்டிய மு.க. ஸ்டாலின், அறப்போர் இயக்கம் பரபரப்பு தகவல். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு மக்களுக்காகவே தான் வாழ்வது போலவும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் தான் அப்பா என்பது போலவும் அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டு வீடியோ வெளியிடுகிறார். அதோடு மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, ஆனால் திமுக அரசு தமிழ்நாட்டை உயர்த்தி பிடிக்கிறது, தமிழ்நாட்டு மக்களை சீரும் சிறப்போடு வைத்திருக்கிறோம், இப்படி ஒரு முதலமைச்சரை எங்கேயும் பார்க்க முடியாது என்பது போன்று ஒவ்வொரு நாளும் திமுக IT wing மூலம் பில்டப் செய்திகளை வெளியிட்டு வருகிறார். ஆனால் இந்த நேரத்தில் அறப்போர் இயக்கம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதாவது திமுக ஆட்சியில் ரேஷன் ஊழலில் 5000 கோடி மு.க. ஸ்டாலின் சுருட்டி இருப்பதாக அவர்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார்கள்.
அதாவது திமுக ஆட்சியில் ரேஷன் கடையில் பொருள் வாங்கும் ஏழை எளிய மக்களுக்கு பருப்பு, சர்க்கரை, பாமாயில் வாங்கும் வகையில் கிறிஸ்டி குமாரசாமி என்கிற நிறுவனம் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்து வருகிறது. ரேஷன் பொருள் போக்குவரத்து ஒப்பந்தத்திலும் 2000 கோடி டெண்டர் அறிவித்துள்ளார்கள். அதையடுத்து இதே கிறிஸ்டின் குமாரசாமி நிறுவனம் கார்த்திகேயன் என்டர்பிரைசஸ், ஓம் முருகா என்டர்பிரைசஸ் என்று இவர்கள் இணைந்து டெண்டர் செட்டிங் செய்து கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் கொள்ளையடித்தார்கள். என்றாலும் திமுக அமைச்சர் சக்கரபாணி இதன் மீது எந்த விசாரணையும் நடத்தாமல் கிறிஸ்டின் நிறுவன ஊழலுக்கு ஆதரவாக துணை போகிறார். காரணம், இந்த நிறுவனங்களை எல்லாம் உங்கள் பினாமிகள் தான் நடத்துகிறார்கள். இப்படி ரேஷன் பொருள் வாங்கும் ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடித்து நீங்கள் எதை சாதிக்கப் போகிறீர்கள்? தமிழ்நாட்டு மக்களுக்கே அப்பா என்று கூறுகிறீர்கள். ஒரு அப்பா செய்யும் வேலையா இது? இப்படி பினாமி நிறுவனங்களை ஊழல் செய்ய வைத்து அதில் நீங்கள் குளிர் காயலாமா? இன்னொரு பக்கம் ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஆண்டுதோறும் இத்தனை ஆயிரம் கோடி நிதி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் கண்டிஷன் போடுகிறீர்கள். இதனால் ஒவ்வொரு அமைச்சர்களுமே தங்களது இலாகாவில் பல வழிகளிலும் ஊழல் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி செய்து கொண்டு நம்பர் 1 ஆட்சி, நம்பர் 1 முதலமைச்சர் என்று மார்த்தட்டிக் கொள்கிறீர்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கும் அப்பா என்று சொல்லிக் கொண்டு ஊழல் செய்யும் கிறிஸ்டின் நிறுவனங்களின் அப்பாவாக இருப்பதற்கு நீங்கள் வெக்கி தலைகுனிய வேண்டும். பகல் கொள்ளை அடிக்கும் நீங்கள் நம்பர் 1 முதலமைச்சரா? உங்களுக்கு கொஞ்சமேனும் மனசாட்சி இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் அறப்போர் இயக்கம் மொத்தத்தையும் கணக்கிட்டு பார்த்தால் கடந்த 4 ஆண்டுகளில் 5000 கோடி ரேஷன் மூலம் ஊழல் செய்து உள்ளீர்கள். இதுதான் உலகிலேயே சிறந்த திராவிட மாடலா, இல்லை ஊழலில் சிறந்த மாடலா என்று அறப்போர் இயக்கம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை மிக கடுமையாக சாடி உள்ளது. அடுத்த செய்தி, 41 FIR விவகாரம். உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவால் சிக்கிக்கொண்ட திமுக. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே டாஸ்மாக் துறையில் ஊழல் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிலும் இன்னும் ஓராண்டில் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தேர்தல் நிதியாக பல ஆயிரம் கோடி சுருட்ட வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் உத்தரவு போட்டிருப்பதால் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் கோடி கோடியாக குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு தற்போது அமலாக்கத்துறை செக் வைத்து விட்டதால் திமுக பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ளது. டாஸ்மாக் துறைக்குள் அமலாக்கத்துறையை சோதனை நடத்த விடவே கூடாது என்பதற்காக திட்டமிட்டு உச்சநீதிமன்றத்தில் அவர் தொடுத்த வழக்கு ஒர்க் அவுட் ஆகிவிட்டது. டாஸ்மாகில் என்ன நடக்கிறது என்பதை தெரியாமல் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவருக்கு ஆதரவான தீர்ப்பை சொல்லிவிட்டார்கள். இந்த நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் மு.க. ஸ்டாலினுக்கு இன்னொரு ரூட்டில் சரியான செக் வைத்துள்ளது. அதாவது இதுவரை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் 41 FIR பதிவு செய்துள்ளோம் என்று திமுக கூறி வருவதால் அதை சென்னை உயர்நீதிமன்றம் கெட்டியாக பிடித்துக் கொண்டுள்ளது. இதுவரை டாஸ்மாகில் ஊழல் நடந்திருப்பதாக சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை 41 வழக்குகள் பதிவு செய்துள்ளது என்கிற பட்சத்தில் அந்த வழக்கு சம்பந்தமாக இதுவரை என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, எத்தனை பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்பது குறித்த மொத்த அறிக்கையும் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவு போட்டுள்ளார்கள். இது திமுகவுக்கு கடுமையான அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது.
காரணம், தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை, டாஸ்மாக் துறை ஊழலுக்கு எதிராக தாங்கள் 41 வழக்குகளை பதிவு செய்திருப்பதாக கூறினாலும் அவர்கள் யார் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த ஊழலில் சம்பந்தப்பட்டது திமுக அமைச்சர்கள் மற்றும் திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதால் வெறும் கண் துடைப்புக்காக மட்டுமே வழக்கு பதிவு செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் இப்போது தாங்கள் டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்தது போன்று லஞ்ச ஒழிப்புத்துறையை திமுக கை காட்டி விடுவதால் இந்த விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அப்படியென்றால் இதுவரை டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக எத்தனை பேரிடம் விசாரணை நடத்தியுள்ளீர்கள், எத்தனை பேரை கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என்று உயர்நீதிமன்றம் ஒரு கிடுக்குப்பிடி போட்டுவிட்டார்கள். இதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறைக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறையை உள்ளே கொண்டு வந்த திமுக வசமாக சிக்கியுள்ளது. காரணம், இதுவரை அவர்கள் டாஸ்மாக் துறையில் யார் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அடுத்து எப்படிப்பட்ட விளக்கத்தை கொடுப்பது என்று லஞ்ச ஒழிப்புத்துறை தடுமாறிக் கொண்டு வருகிறது. அதோடு உச்ச நீதிமன்றத்தில் டாஸ்மாக் வழக்கு எதிராக மேல்முறையீடு செய்திருந்தாலும் அவர்களே கூட ஏற்கனவே தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கும் போது எதற்காக அமலாக்கத்துறை அதற்குள் நுழைய வேண்டும் என்றுதான் கூறியிருந்தார்கள். அப்படியென்றால் தமிழக ஒழிப்புத்துறை டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் இப்போது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு எப்படிப்பட்ட அறிக்கை தாக்கல் செய்ய போகிறோம் என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கிறார்களாம். அந்த வகையில் ஊழல் திமுக அரசை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தற்போது தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையும் இந்த விவகாரத்தில் நீதிமன்றத்திடம் வசமாக சிக்கிக் கொண்டுள்ளது.
பாகிஸ்தானை கடுமையாக சாடிய இந்திய தூதர். அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்த விவாதம் நேற்று நடைபெற்றது. அதில் இந்திய தூதுவர் ஹரீஷ் பூரி என்பவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது pakisthan பயங்கரவாதிகளை தொடர்ந்து ஆதரித்து வருகிறது. இதன் காரணமாக அண்டை நாடான india தொடர்ந்து பாதிப்புகளை சந்தித்து வருகிறது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நாடு பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்த இந்த விவாதத்தில் பங்கேற்றிருப்பது சர்வதேச சமூகத்திற்கு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடியது. இப்படி தீவிரவாதிகளை வளர்த்துவிடும் ஒரு நாடு இதுபோன்ற கூட்டத்தில் கலந்து கொள்ள எந்த ஒரு அருகதையும் இல்லை. சமீபத்தில் கூட india பாகிஸ்தானுக்கிடையே நடந்த மோதலில் இந்தியாவின் வழிபாட்டு தலங்களை குறிவைத்து தாக்கினார்கள். அதில் 20 மக்கள் உயிரிழந்தார்கள். அதனால் இதுபோன்ற பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்த கூட்டங்களில் பாகிஸ்தானை அனுமதிக்க கூடாது என்று இந்தியாவிற்கான தூதர் pakisthan நாட்டின் தூதருக்கு முன்பே கடுமையான முறையில் தனது எதிர்ப்பினை பதிவு செய்திருக்கிறார்.